Hi, TNPSC Tamil new syllabus ரிலேட்டடாக எதிர்ச்சொல் பார்க்கலாம். ஸோ எதிர்ச்சொல் நமக்கு எங்கே கவர் ஆகுதுன்னா யூனிட் 2 சொல்லகராதில் கவர் ஆகுது. இதில் நமக்கு 15 கொஷின்ஸ் கேட்க போகிறாங்க. எதிர்ச்சொல் PYQ பார்க்குறோம். PYQ நமக்கு லாஸ்ட்டாக கேட்டிருக்க தகுதி தேர்வு 2022 to 24 கேட்டிருக்க கொஷின்ஸ் தான் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், இவற்றுள் எது தவறான இணைச்சொல், தவறான இணை எதிர்ச்சொல் எது வந்து ராங்காக்குன்னு கேட்குறாங்க. அகலாது போகாது. ஸோ இதில் பார்க்கும்போது ஏ வந்து இரவு பகல் ரெண்டுமே வந்து கரெக்டான ஆப்போசிட்டில் தான் இருக்குது. தன்மை வெண்மை, தன்மைனா குளிர்ச்சியாக இருக்குது, வெண்மை நமக்கு வந்து சூடாக இருக்குது, அந்த மீனிங்கில் இருக்குது. விருப்பு வெறுப்பு, ஓகே இதுவும் கரெக்டு. அகலாதுனாலும் விலகி போகிறது தான், போகாதுனாலும் விலகி போகாமல் இருக்கிறது தான். ஸோ ரெண்டுமே சேம் மீனிங், அது எதிர்ச்சொல்னு கொடுத்துருக்காரு, அதனால இது வந்து தவறான இணை. அடுத்து ஊக்கம், ஊக்கமோட எதிர்ச்சொல் சோர்வு. ஊக்கம்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நம்ம இருக்கிறது, அப்போ அதோட ஆப்போசிட் வந்து சோர்வு. செங்கோல், செங்கோலோட எதிர்ச்சொல் கொடுங்கோல், செங்கோல் கொடுங்கோல். நெக்ஸ்ட்டு ஒருத்தார், ஒருத்தார் பொறுத்தவர். இப்போ ஒருத்தார்னா பொறுமையெல்லாம் பொறுக்காமல் இருக்கிறவங்க, அதோட ஆப்போசிட் பொறுத்தவர். மேதை பேதை, மேதை பேதை. நனந்தலை உலகம், நனந்தலை உலகம் நிறைய தடவை நமக்கு மீனிங்லையும் கேட்டிருக்காங்க, ஆப்போசிட்லேயும் எதிர்ச்சொல்லையும் கேட்குறாங்க. ஸோ நலந்தலை உலகத்துடைய எதிர்ச்சொல் என்னென்னா சிறிய உலகம். அதோடைய மீனிங் என்னென்னா அகன்ற உலகம். 10th ஸ்டாண்டர்டில் நமக்கு கொடுத்துருப்பாங்க, இந்த பாடல் வந்திருக்கும். ஸோ நனந்தலை உலகம்னா சிறிய உலகம் தான் அதோடைய எதிர்ச்சொல். அடுத்து புல், புல் அதோடைய பொருத்தமான எதிர்ச்சொல் என்னென்னா மேலான. அப்போ புல்னா கீழான, அதோடைய எதிர்ச்சொல் மேலான. எடுப்பு, எடுப்புன்றது வந்து இங்கே என்ன எதை சொல்கிறாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறது, எடுத்து வைக்கிறது, ஸ்டார்ட் பண்ணுறது, அதோடைய ஆப்போசிட் முடித்தல், எடுப்போட ஆப்போசிட் முடித்தல். துவா, துவா அதோடைய எதிர்ச்சொல் என்னென்னா பறித்தல், துவா பறித்தல். அழுக்காருடையான், அழுக்காருடையானுடைய எதிர்ச்சொல் பொறாமை அற்றவன். ஸோ அழுக்காருடையானா பொறாமையோடு இருக்கிறது, அழுக்காரோட மீனிங் பொறாமை. ஸோ அழுக்காருடையான்னா பொறாமை உடையவன், அதோடைய ஆப்போசிட் பொறாமை அற்றவன், பொறாமை இல்லாமல் இருக்கிறது. நெக்ஸ்ட்டு இடர், இங்கே அண்டர்லைன் பண்ணுங்க இடர், அதோடைய எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க, இன்பம். இடர், இடரோடைய மீனிங் நமக்கு சிலது வந்து மீனிங் தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சால் ஆப்ஷன். இடரோடைய மீனிங் வந்து துன்பம், ஏன்னா இங்கே வந்து துன்பமும் கொடுத்துருக்காங்க, ஆனால் கொஷின் ரீட் பண்ணுங்க, எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இடருடைய எதிர்ச்சொல், துன்பத்தோடைய எதிர்ச்சொல் இன்பம். இப்போ இடருக்கும் நமக்கு என்ன வரும், இன்பம். அடுத்து இன்சொல், இன்சொல்லோடைய எதிர்ச்சொல் வன்சொல், இன்சொல் வன்சொல். நயமில, நயமில செய்வாருக்கு, இல்லை நயமில அதோட எதிர்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க, நன்மை, நயமில நன்மை. மிசை, மிசை எதிர்ச்சொல் கீழ், மிசைனா என்னது மேல், அதோட எதிர்ச்சொல் கீழ். அடுத்து கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள், இதோடைய சரியான எதிர்ச்சொல்லை தருக. எழுதினால் கொடுத்துருக்காங்க, அதோட எதிர்ச்சொல் எழுதிலல், எழுதிலல்.
அடுத்து அனித்து. அனித்தோட எதிர்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. அனித்துனா வந்து நம்ம பக்கத்தில் இருக்குது. ஸோ பக்கத்தில் இருக்கிறதோடைய ஆப்போசிட் தொலைவில். அனித்து தொலைவில். அரும்புதல். அரும்புதல்னா இப்போ பூ வந்து அரும்பு விரிதல் அந்த மீனிங்கில் இருக்கும். அதோட ஆப்போசிட் மெலிதல், சுருங்குதல் அந்த ஆப்போசிட்டில் வரும். ஓகேவா? அப்போ அரும்புதலோட எதிர்ச்சொல் மெலிதல். உதித்த. உதித்த ஒரு எதிர்ச்சொல் மறைந்த. உதித்த சூரியன் வந்து உதிக்குது, அப்போ அது எதிர்ச்சொல் என்ன வரும்? மறையுது. உதித்த மறைந்த. சேவல் என்பது எதிர்ப்பால். ஸோ இங்கே எதிர்ச்சொல் கேட்காம எதிர்ப்பால் கேட்குறாங்க. சேவல் அது வந்து நம்ம வந்து எப்படி சொல்லுவோம்? ஆண்பாலில் வரும். ஸோ அப்போ அதோட எதிர்ப்பால் பார்க்கும்போது கோழி, சேவல் கோழி. மிசை. மிசை நிறைய தடவை கேட்டிருக்காங்க. மிசையோடைய எதிர்ச்சொல் கீழே. ஒப்புரவு. ஒப்புரவு எதிர்ச்சொல் உதவாமை. ஒப்புரவு அப்படின்னா வந்து எல்லாருக்கும் வந்து உதவி செய்கிறது, அதோடைய ஆப்போசிட் உதவாமை. கேண்மை நட்புன்றது மீனிங். கேண்மைனா நட்பு. ஏன்னா இங்கே நட்பும் கொடுத்துருக்காங்க. இங்கே கேட்டிருக்கிறது எதிர்ச்சொல் கேண்மை பகை. கேண்மை பகை. அடுத்து நீண்ட வாழ்நிலம் புடைத்திரு திடக்கிடந்துதல் நிமிர்ந்து. நிமிர்ந்து. நிமிர்ந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. நிமிர்ந்து அதோடைய ஆப்போசிட் குனிந்து. இன்னா சொல். இன்னா சொல்லோட எதிர்ச்சொல் இனிய சொல். இன்னா சொல்னா இனிமை இல்லாத சொல், அதோடைய ஆப்போசிட் இனிமையான சொல். நெக்ஸ்ட் இவ்வடியில் உள்ள அல் என்பதன் பொருள். அல். அல்னா என்னன்னா இரவு. அல்னா இரவு. அல்லும் பகலும் தான் வந்து அதை சொல்கிற வேர்டே இருக்குது, அல்லும் பகலும். அப்போ அல்லுன்றது இங்கே அதோட ஆப்போசிட் என்னன்னா பகல். அல்னா இரவு, அதோடைய ஆப்போசிட் பகல். அவல். அவல்னா பள்ளம். அப்போ அவல் பள்ளம், அதோட எதிர்ச்சொல் மேடு. அவல் மேடு. தன்மை. ஸோ தன்மை நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருந்தோம். தன்மையோடைய ஆப்போசிட் வெம்மை. தன்மைனா குளிர்ச்சியாக இருக்கிற அதோட ஆப்போசிட் வெம்மை. பொருத்தமில்லாத எதிர்ச்சொல்லை கண்டுபிடி. இங்கே பொருத்தமில்லாதது என்னன்னா கரத்தல் மறைத்தல். கரத்தல் மறைத்தல் வந்து பொருத்தம் இல்லாமல் இருக்குது. தேய்ந்து வளர்ந்து. ஸோ நிலா வந்து நிலவு தேயிறது வளருது, அது கரெக்டாக தான் இருக்குது. குழப்பம் தெளிவு, இதுவும் வந்து நமக்கு எப்படி இருக்குது? கரெக்டாக இருக்குது. நண்பர் செருணர் கரெக்டாக இருக்குது. செருணர்னா பகைவர் அந்த மீனிங்கில் வரும். ஸோ கொடுத்துருக்க ஏ பி சி மூணுமே கரெக்டு, ஒன்று தவறாக இருக்குது, கரத்தல் மறைத்தல். இடும்பை. அடுத்து பாருங்கள், இடும்பை துன்பம். இடும்பைனா மீனிங் வந்து துன்பம், அப்போ அதோடைய ஆப்போசிட் இன்பம். இங்கே கொடுத்துருக்கிறது கீழ்கணும் சொற்களுள் எதிர்ச்சொல்லை கண்டறி. பரிந்து வெறுத்து. பரிந்து வெறுத்து தான் வந்து எதிர்ச்சொல். பரிந்துனா விரும்பி அந்த மீனிங்கில் வரும். ஸோ அது எதிர்ச்சொல் வெறுத்து. அடுத்து இந்த பாடலில் வந்து நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஈரம் காய்ந்த. ஸோ நமக்கு தெரியலனா கூட இந்த ஆப்ஷனை பாருங்கள், ஆப்ஷனில் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஈரம் காய்ந்த. ஓகே ஓகே சாரி, இங்கே கொடுத்துருக்க சொற்களுள் எது எதிர்ச்சொல் இல்லை கேட்டிருக்காங்க. கரெக்டாக நல்லோர் தீயோர் கரெக்டு தான். நல்லோர் தீயோர் இந்த பாடலில் இருக்கிறது கரெக்டு தான். ஈரம் காய்ந்த இங்கே பாடலில் இல்லாத எதிர்ச்சொல். ஓகேவா?
நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஈரமிலா, ஈரமிலா தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து முடிகினன் நிறுத்தினான், முடிகினன் நிறுத்தினான். கைக்கிளை ஒரு தலை காமம், கைக்கிளை ஒரு தலை காமம். கீழ்வரும் பாடலில் கொடுக்கப்பட்டுள்ள சொற்கள் எது எதிர்ச்சொல் இல்லை? ஸோ சிலது வந்து எதிர்ச்சொல் இல்லைன்னு கேட்குறாங்க. அதனால் கொஷினை ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர் பாருங்கள். நன்மை தீமை கரெக்டான எதிர்ச்சொல். தன்னோடு பிறரோடு கரெக்டாக இருக்குது. இன்புறல் துன்புறல் கரெக்டாக இருக்குது. கைக்கிளை ஒரு தலை காமம் ரெண்டுமே வந்து சேம் தான். கைக்கிளைனா ஒரு தலை காமம் தான் வரும். ஓகேவா? பெருந்திணை வந்து பொருந்தா காமம்னு சொல்லி புறத்திணையில் வரும். அதனால் வந்து பி தான் வந்து தவறான எதிர்ச்சொல். அடுத்து கீழ்வரும் குறளில் எதிர்ச்சொல் எழுதுக. கொடுத்துருக்க குறளில் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. பற்றுக பற்று விடல், பற்றுக பற்று விடல். இந்த பாடல்லையும் எது எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க? பொய்த்தாலும் பொய்யாதே, பொய்த்தாலும் பொய்யாதே. கீழ்கண்ட சொற்கள் எதிர்ச்சொல் இல்லை. தலையாது முதன்மையானது, தலையாயது முதன்மையானது, எதிர்ச்சொல் இல்லை. நம்ம பார்க்குறத எதிர்ச்சொல் இல்லை தான் கண்டினியூஸாக வந்துட்டுருக்கு. இங்கே பார்க்கும்போது பாஷை அறிவுடையோர் சாதுரியமாக பேசுவோர், இது வந்து எதிர்ச்சொல் கிடையாது. நெக்ஸ்ட்டு 40 இருக்குல்ல, அது பார்க்கலாம். ஊறு துன்பம், இதுவும் வந்து எதிர்ச்சொல் இல்லை. ஊருனாலும் துன்பம் தான், இது துன்பம்னும் ரெண்டுமே வந்து சேடாக இருக்கிற அந்த மீனிங்கில் தான் இருக்கும். ஸோ இது ஆப்போசிட்டில் வராது. கீழே குறிப்பிட்ட பாடலில் உள்ள சொற்களுள் எது சரியான எதிர்ச்சொல்? இந்த பாடலில் எது சரியான எதிர்ச்சொல் கேட்குறாங்க. ஆழி விரும்பின், ஆழி விரும்பின். நெக்ஸ்ட்டு எது எதிர்ச்சொல் இல்லை? கடை கொட்ட கடைசியில். ஸோ கடை கொட்ட கடைமுனையில் அதெல்லாம் வந்து இந்த எண்டில் இருக்கிறது, கடைசியில் ரெண்டுமே வந்து சேம் மீனிங் தான். அப்போ இது வந்து எதிர்ச்சொல் கிடையாது. அகத்திட்டு புறத்திட்டு, அகம் புறம், ஓகே. அகச்சான்று புறச்சான்று, இதுவும் கரெக்டாக இருக்குது. ஏற்புரை மறுப்புரை, ஏற்றுக்கிறது மறுக்கிறது. ஸோ ஆப்ஷன் ஏ சிடி கரெக்டாக இருக்குது. பி தான் வந்து தவறான எதிர்ச்சொல். அடுத்து வந்து எது எதிர்ச்சொல் இல்லைன்னு சொல்லி இந்த பாட்டை வந்து கேட்குறாங்க. சுரம் பாலை. ஸோ உங்களுக்கு வந்து கரெக்டாக ஆன்சர் தெரியலன்னா அடுத்த ஆப்ஷன்ஸை பாருங்கள். உயர் நெடுங்குன்றம் குன்று. ஸோ உயர் நெடுங்குன்றம்னா ஹைட்டாக இருக்குது, குன்றுனா குட்டியாக இருக்குது. ஓகே. அறநீதி தீநீதி, நல்லது கெட்டது, நல்ல நீதி தீநெறி, அறநெறி தீநெறி. ஓகே. இனிய இன்னாது. அப்போ பார்க்கும்போது ஏசிடி கரெக்டாக தான் இருக்குது எதிர்ச்சொல்ல. இப்போ பி தான் வந்து தவறாக இருக்கும், சுரம் பாலை. நெக்ஸ்ட்டு வாழிய ஒழிக, வாழிய ஒழிக. நொய்மை திண்மை, நொய்மை திண்மை. நன்மை தீமை, நன்மை தீமை. மலர்தல் கூம்புதல், மலர்தல் கூம்புதல். நுண்மை பருமை, நுண்மை பருமை. ஓகே, இதற்கு நம்ம வந்து பிஒய்க்யூவில் கேட்டிருக்க எதிர்ச்சொல்ல வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். சரி, இதை மாதிரி வந்து டாபிக் வைஸ் நியூ சிலபஸ் ரிலேட்டடாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.